வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பீதாம்பரக்கண்ணன் பேசுகிறேன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, சூரியன் சந்திரன் புதன் இணைவு தத்துப்பிள்ளை. அதாவது ஒரு ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் புதன் இணைவு இருந்தால் ஏதோ ஒரு விதத்தில் எப்படியாவது கிரக இணைவாக இருக்கலாம், இல்லை ஸ்தான பல இணைவாக இருக்கலாம், இல்லை பாவக கிரகங்கள் இணைவாக இருக்கலாம், இல்லை நட்சத்திரங்கள் இணைவாக இருக்கலாம். ஏதோ ஒரு தருணத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த சூரியன் சந்திரன் புதனோட இணைவு இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருடைய குடும்பத்தில் அவர் குடும்ப தலைவராக இருக்கும் பட்சத்தில் இல்லை தலைவியாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வீட்டில் வந்து ஒரு தத்து பிள்ளை வளர்ந்து கொண்டு இருக்கும். இல்லை எப்படியாவது அது வந்து அந்த வீட்டில் வந்து சேர்ந்துடும். படிக்கிற மாதிரி வந்து இருப்பாங்க, இல்லை தத்து எடுத்துக்கின்னு வந்து வளர்த்துட்டு இருப்பாங்க, இல்லை தத்து எடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி அந்த தன்மையில் வந்து சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு அந்த குடும்பத்தில் இருக்கும். எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு, எப்படிப்பட்ட கிரக அமைப்புனா சூரியன் சந்திரன் புதன். சரிங்க ஐயா, இது எப்படி சூரியன் சந்திரன் புதன் இணைவு இருக்குது, அதனால் நீங்கள் தத்து பிள்ளை அப்படின்னா அது என்ன விளக்கம்னா பாருங்கள், எல்லா பலன்களும் எல்லா ப்ரெடிக்ஷனும் காலபுருஷ தத்துவத்தின்படி தான் இயங்குது. அப்படி எடுத்தால் தான் மிக துல்லியமாக இருக்கும் எந்த ஒரு தத்துவத்தினுடைய அமைப்பும். ஏன்னா கற்பனைக்கு எட்ட முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய வளிமண்டலங்களுடைய நகர்வுக்கு ஏற்றாற்போல் பலன்கள் கூறும்போது அதை எப்படி துல்லியமாக இருக்குன்னா அது காலபுருஷ தத்துவத்தின்படி சொல்லும்பொழுது அது மிக துல்லியமாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது பிருகுநந்தி நாடியில் வந்து காலபுருஷ தத்துவத்தின்படி பலன்கள் வந்து எடுக்கப்படுகிறது. இப்போ சூரியன் காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது பாவகம், ஐந்தாவது இடம். அந்த ஐந்து கூடையவர் யாருன்னு பார்த்தா சூரியன். தாய்மை நான்கு கூடியவர் யாருன்னு பார்த்தா சந்திரன். அந்த சூரியனும் சந்திரனும் ஒரு ராசி கட்டத்தில் 12 கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல இணைந்திருக்கிறாங்க. அதற்கு புதன், புதன் என்றால் அதாவது அக்ரிமெண்ட், அடையாளம், வீரியம், தைரியம். அதாவது இந்த விஷயத்தை என்னால் எடுத்து செயல்படுத்த முடியும், முயற்சி. அந்த கல்வி கற்கும் இடங்கள்னு சொல்லுவாங்க மிதுனத்தை. அதே கன்னியை வந்து கல்வி கற்ற செயலாக நடத்துறது வந்து கன்னி. ஆறாம் இடம் காலபுருஷனுக்கு ஆறாம் இடமாக விளங்கக்கூடிய மாறுபட்ட கருத்து உடையவர்கள். இப்போ கன்னி வீடு நுடைய புதன் மூணுக்கும் காலபுருஷ தத்துவத்தின்படி 3க்கும் 6க்கும் வந்து ஸ்தான பலம் வாங்குறாரு, ஆதிபத்தியம் பெற்றார். அப்போ அவர் வந்து 3 என்றால் கற்கக்கூடிய கல்வி, வித்தை, வெற்றி, கல்விஸ்தானம். அதே அந்த எல்லா விஷயத்தையும் மிதுனத்தில் பெறக்கூடிய அனைத்து விஷயத்தையும் இதில் எதில் வந்து அப்ளை பண்ணுவார்னா கன்னி வீட்டில் அப்ளை பண்ணுவார், ஆறாம் வீட்டில். அதனால தான் கன்னி புதன் வந்து சூரியன் சந்திரன் புதனோட கூட தொடர்பு பெறும்போது புராண காலத்தில் வந்து புதன் வந்து வேறுபட்ட இணைவுனால் பிறந்தவர். சந்திரனுக்கும் குருவினுடைய மனைவியாக தாராவுக்கும் பிறந்தவர். அதனால தான் அவர் வந்து மற்ற கிரகங்கள் குருவுக்கும் சந்திரனுக்கும் வந்து ஒரு சில நேரத்தில் பகமையை தரக்கூடியவராக காணப்படுவார். அது புராண காலத்தினுடைய அமைப்பை விட்டுருங்க. காலபுருஷ தத்துவத்தின்படியே இந்த 12 ராசிகளிலே அந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன், ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின்படி மாறுபட்ட கருத்துக்களை உடையவர்கள் கன்னி அண்டு மிதுன ராசி உடையவர்கள். அது லக்னமாக இருந்தாலும் சரி, அது ராசியாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தத்து பிள்ளையை ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடியவர் அந்த புதனாகத்தான் இருக்க முடியும். வேறு யாராலையும் அந்த மாதிரி செயல்களெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. தத்து பிள்ளையெல்லாம் வளர்க்கறக்கூடிய தன்மை வந்து அவர்கிட்டலாம் இருக்காது. மற்ற கிரகங்களுடைய தன்மைகள் வந்து இணைந்தால் அந்த தத்து பிள்ளையை நான்லாம் ஏற்றுக்க மாட்டேன்பா, நான் எடுத்து அதெல்லாம் வளர்க்க மாட்டேன்பா, எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாறுபட்ட சிந்தனை, மாறுபட்ட குணங்கள், மாறுபட்ட புரட்சிகரமான அந்த அதுக்கு தான் வந்து 3 6க்கு உடையவர்கள் தான் புதன். அந்த மாதிரி காலபுருஷ தத்துவத்தின்படி 4ஆம் இடம், 5ஆம் இடம், 6ஆம் இடம் இந்த தன்மை உடையவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, தத்து பிள்ளை. இப்போ ஒரு பாதிக்கப்பட்ட பெண் ஒரு கை குழந்தையோடு இருக்காங்க, அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்துக்குவாங்க. இல்லையா இன்னொரு பிள்ளை குழந்தையே இல்லை, ரொம்ப நாளாக 10 ஆண்டுகளாக இல்லை, 15 ஆண்டுகளாக இல்லை, நான் உறவுகளில் வந்து குழந்தைய எடுத்துக்கிறத விட மற்ற இடத்துங்களில் நான் வந்து குழந்தைய எடுத்து தத்தெடுத்து வளர்க்க போகிறேன் அப்படின்னு நிறைய ஜாதகங்கள் வரும்பொழுது அந்த ஜாதகங்களுடைய ஆய்வில் கண்டுபிடிக்கும்போது சூரியன் சந்திரன் புதனுடைய இணைவு இருக்கும்போது அது கிரக இணைவுகளாக இருக்கலாம், நட்சத்திரங்கள் இணைவாக இருக்கலாம், எப்படிப்பட்ட இணைவுகளாக இருந்தாலும் இந்த 3 கிரகங்களுடைய இணைவு தத்து பிள்ளையினுடைய தன்மையை கொடுக்கிறது. செக் பண்ணி பாருங்கள், அனைத்து ஜாதகத்தினுடைய தன்மையும் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு அனுப்பி வைங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், என்னை கான்டாக்ட் பண்ணலாம். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.